Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நவராத்திரி டே ஃபோரோட அலங்காரம் Mahalakshmi Alangaram. ரொம்ப பார்த்து பார்த்து ஒரு ஒரு ஐட்டமும் கையில் பண்ணது. இந்த தாமரையும் என் ஃப்ரெண்டு கையிலேயே பண்ணது. அண்ட் இந்த தோரணம், ஜுவல்ஸு, போட்டிருக்க அம்பாலோட ஜுவல்ஸு, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஜுவல்ஸ்லேருந்து உடச்சி எடுத்து நாங்களாக இதெல்லாம் தயார் பண்ணது. ரொம்ப அழகாக வந்தது இன்றைக்கி அலங்காரம். அண்ட் நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி Kesari, lemon rice, pepper rice, அப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு சுண்டல். இதுதான் இன்னையோட நெய்வேத்தியம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு பேர் கிட்ட வராங்க. ஸோ நம்ம எல்லாமே பேக் பண்ணி ரெடியாக வச்சிருந்தோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கேசரியோட ரெசிபி தான். குவான்டிட்டி பார்த்திங்கன்னா மூணு கப்பு அளவுக்கு செய்கிறேன். ஃபஸ்ட்டு நெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் முந்திரி, நூ நூறு கிராம் அளவுக்கு திராட்சை. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுப்போம். இப்போ நல்ல ஒரு பெரிய பேனாக எடுத்து வச்சுட்டு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல் க்யூப் அப்படியே போட்டுடுறேன். போட்டுட்டு ரவையும் சேர்த்து நல்லா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த ரவை இந்த பட்டர்லேயே நல்லா வறுத்துக்கலாம். நெய்யில் கூட உங்களுக்கு நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருந்தால் போட்டுக்கலாம். நான் பட்டர் சேர்க்கும் போது எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு நம்ம மூணு கப்பு போட்டிருந்தோம் இல்லையா ரவை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நல்லா சுட சுட தண்ணியை ஒரு கப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னும் ஒரு கப்பு தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி மட்டும் கொதிக்க கொதிக்க நீங்கள் ஆட் பண்ணும்போது இந்த வந்து ரவை வந்து உங்களுக்கு நல்லா இந்த சுடு தண்ணியில் நல்லா உங்களுக்கு வெந்து சூப்பராக இருக்கும் அப்போவே. அதே மாதிரி ரொம்ப கட்டி கட்டியாலாம் ரொம்பலாம் நிற்காது உங்களுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வேலையும். இப்போ Kesari பவுடர் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் நம்ம சேர்த்துக்கலாம். சுகரையும் ஆட் பண்ணிக்கலாம். மூணு கப்புக்கு நான் நாலரை கப்பு அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் டெஃபினட்டாக. இப்போ நாலு கப்பு நாலு கால் கப்புக்கிட்ட நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ சுகர் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இன்னும் கொஞ்சம் கலர் பவுடர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கலர் கலர் பவுடர் வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல், உங்களோட இஷ்டம்தான். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் எல்லாமே அப்படின்றதுக்காக நான் கலர் பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு கட்டி பதம் கண்டிப்பாக வரும். அந்த கட்டி பதத்தை நீங்கள் அப்படியே நீங்கள் நல்லா உடச்சி விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நல்லா உங்களுக்கு திக்காயிடுச்சு. இப்போ வந்து ஏலக்காய் பவுட்ரு மேலே நம்ம கொஞ்சம் தூவிக்கலாம். ஏலக்காய் தூவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் கேட்ரிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் நல்லா அப்படியே இருக்கணும், கட்டியாக அப்படியே க தனித்தனியாக அந்த கட்டியாக வந்துடுது எனக்கு. அதுக்கு வந்து அப்படியே எடுக்கும் போதே நல்லா ஸ்பூனில் நல்லா தழிஞ்சு அழகாக வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து ஆயில் நம்ம இது மாதிரி மிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணும்போது நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற ரீஃபண்ட் ஆயிலே தான் சேர்த்துக்கலாம். அது ஒரு அரை கப்பு, இல்லைன்னா நீங்கள் பட்டருக்கு பதில் கால் கப்பு பட்டர், கால் கப்பு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இறக்குற பதத்தில் நீங்கள் எண்ணெய் சேர்த்துட்டு இது மாதிரி மிக்ஸ் பண்ணலாம். நெய்யும் எண்ணெயும் சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Kesari ரெடி ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்திங்கன்னா Melagu sadham தான். மிளகு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு எடுத்திருக்கேன். ஜீரகம், உளுந்து, கடலப்பருப்பு இவங்க எல்லாருமே ஈக்குவலாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி மல்லி வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மல்லியை சேர்க்கும் போது அதோட வாசம் கொஞ்சம் தனியாக இருக்கும். இப்போ இவங்களை எல்லாமே நல்லா வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலில் வந்து கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கடுகு பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இப்போ இந்த தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரைஸை பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தாளிச்சதை அப்படியே நம்ம இந்த சாதத்து மேலே கொட்டிடலாம். போட்டுட்டிங்கன்னா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி பொடி பார்த்திங்கன்னா பவுடராக அரைக்கணுமா கொர கொரன்னு அரைக்கணுமானா ரெண்டுமே இல்லாமல் கரெக்டான பதமாக அரைங்க. ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரனும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதமாக அரைச்சி பல்ஸில் ஒரு நாலஞ்சு முறை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்சி வச்ச பொடியும் நம்ம தாளிப்பும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு நான் இது வரைக்கும் ஒன்றும் சேர்க்கல. ஸோ உப்பும் சேர்த்துப்போம். உப்பு எக்ஸாக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டு கப்பு அரிசிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இவங்கள நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்டான Pepper rice ரெடி. Melagu sadham ரெடியாக இருக்குது. லெமன் சாதமும் நான் ரெடி பண்ணிட்டேன். நானாக வீடியோஸ் எடுக்க முடியலனால. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியத்துக்கு நம்ம மெயினாக வந்து சுண்டல் தான். கருப்பு சுண்டலை வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போது ஆயில் சேர்த்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கருவேப்பிலை, காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா ஒரு மூணு கிள்ளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லாவே தாராளமாக போட்டுக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடரை சேர்த்துட்டு இந்த கருப்பு சுண்டலை வடிச்சிட்டு நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ரெட் சில்லி பவுடர் எல்லாம் ஃபுல்லாகவே உங்களுக்கு மேலே ஸ்ப்ரெட் ஆகிடும். இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு துருவன தேங்காவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. சுண்டலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிரசாத ஐட்டம்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம வந்து டூகோ பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறோம். நான் டெய்லியுமே டூகோ பாக்ஸில் போட்டு எப்படி தாம்பூலம் கொடுப்போமோ அப்போ இந்த பிரசாதத்தையும் சேர்த்து கொடுத்துருவேன். ஃபுல்லாக உக்காந்தெல்லாம் இங்கே சாப்பிட முடியாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் வீட்டில் பொம்மை கோல் இருக்குது. அதனால் கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்றதுக்காக நான் இது மாதிரி டூகோ பாக்ஸு எப்போவுமே வச்சுருவேன்.
இன்றைக்கி அலங்காரம் ரொம்ப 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 அழகாக இருந்தது. அம்பாளுக்கு திருஷ்டி சுற்றி போட்டு ரொம்ப அழகாக வச்சுருந்தோம். பிங்க்கில் எப்போவுமே it's colourful தான். ரொம்ப உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபியும் நான் பண்ண அலங்காரமும் பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க என் சேனலை. Thank you so much. Please keep support me. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க.